கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாய் ஆண்டவராய் சும்மா இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவிலே தேவ சமூகத்திலே கூடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. கடந்த சில வாரங்களாக பிரியமானவர்களே, கானான் யாத்திரை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து கானானுக்கு பிரயாணப்பட்ட அந்த காரியங்கள் நாம் கற்றுக்கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்து கொண்டிருக்கிறபடினாலே நான் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. ஒன்று கொரிந்தியர் பத்து பதினொன்றின் படி பிரியமானவர்களே, இந்த கானான் யாத்திரையானது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு திருஷ்டாந்தமாய் நடந்த ஒரு சம்பவம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். கடைசி காலத்தில் வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் எச்சரிப்பு உண்டாகும்படியாக கர்த்தர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த யாத்திரை நாம் படிக்கும்போது நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சி என்ன, நாம் எந்த அளவுக்கு தேவ சமூகத்தை வளர்ந்திருக்கிறோம் என்பதை குறித்து பெரிதாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறபடினாலே நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கழிந்த வாரத்தில் ஏன் அடிமைத்தனம் என்பதை குறித்து வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. ஏன் அடிமைத்தனம்? பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக அழைக்கப்படவில்லை. அவர்கள் சுவாதீனமுள்ளவர்களாக வாழும்படியாக தேவனால் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அழைக்கப்பட்ட ஒரு ஜனம். ஆண்டவர் கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குரைத்து அழைத்த ஒரு ஜனம் இப்பொழுது தேசத்திலே அடிமைப்பட்டு நொறுக்கப்பட்டு பிரியமானவர்களே மிகவும் ஒடுங்கி போனார்கள். தேவனுடைய ஒரு சாபம் அந்த ஜனத்தின் மேல் இருந்தது என்பதை கழிந்த நாட்களை ஆராய்ந்து அறியும்படியான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்தார். அல்லேலூயா. வேதத்தை சாட்சியாக வைத்து நாம் ஆரம்பித்தோம். காரணம் என்ன? ஆபிரகாம் செய்த ஒரு தவறு வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. யாத்திராகமம் சாரி ஆதியாகமம் பதினைந்து ஒன்பதுல கர்த்தர் ஐந்து விதமான பலிகளை ஆண்டவர் கேட்டார். ஐந்து விதமான பலிகள் எனக்கு வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் கேட்டார். ஆபிரகாம் ஐந்து விதமான பலிகளையும் பலிபீடத்துக்கு அவன் கொண்டு வந்தான். ஆனால் மூன்று விதமான பலிகளை செலுத்தி ரெண்டு பலிகள் அவன் செலுத்தாமல் போய்விட்டபடினாலே பிரியமானவர்களே, தேவனுடைய சாபம் இஸ்ரவேல் ஜனத்தின் மேல் இறங்கினது என்பதை குறித்து கழிந்த நாட்களில் நாம் கற்றுக்கொள்ளும்படியான ஒரு பாக்கியத்தை தந்தார். அல்லேலூயா. அதற்காக நான் இந்த பலிபீடத்தில் செய்த தவறு, ஆபிரகாம் கர்த்தருடைய பலிபீடத்தை ஒரு அசால்ட்டாக அவன் எடுத்து விட்டபடினாலே மூன்றாவது தலைமுறை அது பாதிக்கப்பட்டது என்பதை குறித்து நாம் அறிந்து கொண்டோம். எனவே தான் நம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு சாபத்தை அல்ல ஆசீர்வாதத்தை நீங்கள் நான் சேர்த்து வைக்கிற பிள்ளைகளாக மாறணும். அல்லேலூயா. ஒரு நாளும் நம்மளாலே நம்முடைய பிள்ளைகள் சாபத்துக்குள்ளே போய்விடக் கூடாது. கர்த்தருக்கு கொடுக்கிற காரியத்திலே பிரியமானவர்களே நிர்விசாரம் என இருந்து விடக்கூடாது. கர்த்தருக்கு செய்கிற காரியத்திலே நாம் ஒரு நாள் நிர்விசாரமாக இருந்து நம்மை விட பெரிய பரிசுத்தவன் ஆபிரகாம், தேவனாலே அழைக்கப்பட்டவன், கர்த்தருடைய சிநேகிதன் என்று சொல்லி அழைக்கப்பட்டவன். கர்த்தர் ஆபிரகாமோடு திறந்த முகமாய் பேசுகிற ஒரு பழக்கம் ஆபிரகாமுக்கு ஆண்டவருக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஆபிரகாம் பிரியமானவர்களே, தேவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றினவன். எதுவுமே எனக்கு வேணாம் சொல்லு கர்த்தரை பின்பற்றினவன். கர்த்தருடைய பலிபீடத்திலே அவன் பிரியமானவர்களை அசால்ட்டாக இருந்து விட்டபடினாலே அவன் செய்த பாவத்தினுடைய சம்பளம் அவனுடைய சந்ததி அது தொடர்ந்தது என்பதை குறித்து கழிந்த நாட்களே நாம் தியானிக்கும்படியான ஒரு கிருபைகளை தந்தது மாத்திரமல்ல, எகிப்துக்கு எழுபது பேர் உள்ளே நுழைந்தார்கள் என்பதை குறித்து நாம் அறிந்து கொண்டோம். அல்லேலூயா. எகிப்துக்கு எழுபது பேர் உள்ளே நுழைந்தார்கள் என்பதை குறித்து கழிந்த வாரத்தில் நாம் தியானிக்கிற ஒரு பாக்கியத்தை தந்தபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறோம். எகிப்து தேசத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியாக இருக்கிறோம். இந்த வாரமும் அடுத்த வாரமும் எகிப்து தேசத்தை குறித்து நாம் கற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறோம். அந்த தேசத்தினுடைய காரியங்களை வேதத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. பிரியமானவர்களே, முதலாவதாக இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டிருந்த தேசம் எகிப்து தேசம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டிருந்த ஒரு தேசம். ஆண்டவர் அந்த காரியத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்த சாபத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவிலே கர்த்தர் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற ஒரு காலம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தை அடிமைப்பட்டிருந்த ஒரு காரியத்தை நீங்கள் நான் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் ஜனங்கள் எகிப்து தேசத்துக்கு அடிமைகளாக போகல, ஆனா போன ஜனங்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அல்லேலூயா. எகிப்துக்கு அவர்கள் அடிமையாக போகல, எகிப்துக்கு அவர்கள் பஞ்சம் பிழைப்பதற்காக தான் போனாங்க. நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அதனுடைய மேன்மை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் பஞ்சம் பிழைப்பதற்காக எகிப்து தேசத்துக்கு போனார்கள். அடிமைகளாக இல்ல, சுயாதீனம் உள்ளவர்களாய் போனார்கள். ஆனா போன இடத்துல எகிப்திலே அவர்கள் அடிமைகளாக அவர்கள் மாறி போனார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறதை நீங்கள் மறைந்து கொள்ள முடியும். ஏன் இந்த அடிமைத்தனம்? ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானிலிருந்து எகிப்து பிரயாணப்பட்டாங்க? ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அப்பொழுது இருந்த இடம் கானான் தேசம். நீங்கள் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம், யாத்திராகமம் சாரி, ஆதியாகமத்தின் புஸ்தகம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
யாக்கோபு
யாக்கோபு தன் தகப்பன் தங்கி இருந்த, ஆஹ் இப்ப எங்க குடியிருக்கிறாங்க?
கானான் தேசத்தில்
கானான் தேசம். எப்படிப்பட்ட தேசம்? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். அல்லேலூயா. ஒரு செழிப்பு உள்ள ஒரு தேசம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செழிப்பான ஒரு தேசம் தான் கானான் தேசம். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு மகிமுள்ள தேசத்திலே வாழ்ந்து வந்த ஜனங்கள். பிரியமானவர்களே, சகல ஆசீர்வாதத்துக்கும் சொந்தக்காரர்களாய் வாழ்ந்த ஜனங்கள், சகல ஆசீர்வாதத்துக்கும் சொந்தக்காரர்களாய் இருந்த ஜனங்கள், தேவன் கொடுத்த தேசத்தை வாழ்ந்த ஜனம் இப்ப எங்க வராங்க? எகிப்துக்கு வராங்க. இப்ப எகிப்துக்கு வராங்க. ஏன் எகிப்துக்கு வராங்கன்னு சொன்னா, நீங்க வேதத்தை இங்க வாசிக்க முடியும். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம், நீங்க நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ஆறு வசனத்தை வாசிக்கலாம். யோசேப்பு சொல்லியபடி ஏழு வருஷம் பஞ்சம் தொடங்கியது. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனாலும் எகிப்து தேசம் எங்கோ ஆகாரம் இருந்தது. எகிப்து தேசம் எங்கோ பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பிடத்துக்கு போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான். அல்லேலூயா. வேதம் ஐம்பத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு சொல்லியபடி ஏழு வருஷ பஞ்சம் தொடங்குகிறது. இந்த பஞ்சம் நடைபெறும் எகிப்து தேசத்தை மாத்திரம் வேதம் சொல்லுது, சகல தேசங்களிலும் என்னது உண்டாயிற்று? பஞ்சம் உண்டாயிற்று. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. எகிப்து தேசம் மாத்திரம் அல்ல, சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம், ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறோம். ஆஹ் பஞ்சம் மிகவும் கொடியதாய் இருந்தது, தேசம் எங்கும் ஆகாரம் கிடையாமல் போயிட்டு எகிப்து தேசமும் கானான் தேசமும் பஞ்சத்தினாலே மெலிந்து போயிற்று. அல்லேலூயா. அப்போ கானான் தேசத்திலும் பஞ்சம், கர்த்தர் கொடுத்த தேசம்தான், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம்தான். அந்த தேசத்திலையும் பஞ்சம் உண்டானபடினாலே, அதான் வேதம் நாற்பத்தி ஒன்று வாசன, சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. எகிப்தை சுற்றி இருந்த சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. இந்த பஞ்சம் கானான் தேசத்தை விட்டு வைக்கவில்லை, அங்கேயும் பஞ்சம் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, தேசம் எல்லாம் ஏழு ஆண்டுகள் ஒரு பஞ்ச காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நிலைமை உண்டானபடினால்தான் அந்த வேதத்துல வாசித்தோம் அல்லவா, எகிப்து தேசத்திலே ஆகாரம் உண்டாயிருந்தது.
தேசம் முழுவதும், கானான் தேசம் முழுவதும், எகிப்து தேசம் முழுவதும் பிரியமான பஞ்சம் உண்டான அந்த காலத்துல கூட வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு மகிமையான ஒரு காரியம் நாற்பத்தி ஒன்றாவது ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரத்துல வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் ஐம்பத்தி நான்காவது வசனத்தோட கடைசி பகுதி சொல்கிறது, எகிப்து தேசத்திலே ஆகாரம் உண்டாயிருந்தது. அல்லேலூயா. சொல்லலையா? கர்த்தர் கொடுத்த தேசமும் பஞ்சம். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனம் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறாங்க. கர்த்தர் கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசம் போல பஞ்சத்தினாலே மெலிந்து கிடக்கிறது. சுற்றி இருக்கிற எல்லா தேசம் பஞ்சத்தினால் மெலிந்து கிடக்கிறது. எனவே தான் எகிப்திலே ஆகாரம் உண்டாயிருந்தபடினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு பிரயாணப்பட்டார்கள். அல்லேலூயா. வச்சாங்க சொல்லலையா? ஆகாரத்தை தேடி போனாங்க, செழிப்பை தேடி எகிப்துக்கு போனாங்க. அந்த எகிப்து தேசத்தில தான் அவர்கள் பிரியமான அடிமைகளாக மாறி போனார்கள். இது யாருடைய சாபம்? ஆபிரகாமுடைய சாபம். அல்லேலூயா. அவன் சேர்த்து வைத்த சாபம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற சில காரியங்களை நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள. ஆபிரகாம் செய்த பாவம், அந்த சின்ன காரியம் இப்ப தேசம் முழுவதும் பஞ்சத்தை நினைச்சது. இதுதான் கர்த்தருடைய சாபம். அந்த தேசம் மெலிந்து போகும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நான் கழிந்த வாரத்தில் சொன்ன ஒரே ஒரு காரியம், எந்த நிலம் வந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு சாபத்தை நிச்சயோட சேர்த்து வைக்க கூடாது. ஜென்ம பாவம், நம்முடைய பெற்றோருடைய பாவம் பிள்ளைகளை நிச்சயோட தொடர கூடாது. நம்மோட அதை நிற்கணும். அல்லேலூயா. வச்சாங்க சொல்லலே இல்லையா? நம்மோடு நிற்கணும். ஜெபம் பண்ணணும். கழிந்த வார்த்தை நான் தான் கற்றுக் கொடுத்தேன். ஜெபம் பண்ணணும். ஜென்ம பாவம், ஜென்ம சாபம் ஒரு நாளும் நம்ம சந்ததியை பாதிக்க கூடாது. ஏன் தெரியுமா? நீங்க நல்லா புரிஞ்சுங்கன்னா, ஆபிராம் என்கிற பேரை இருக்கும் பேரோடு இருக்கும்போதுதான் தன்னுடைய சந்ததிக்கு சாபத்தை, மூணாவது தலைமுறைக்கு சாபத்தை சேர்த்து வச்சான். அதனாலதான் கர்த்தர் ஈசாக்கை பலி கேட்கும் போது அப்படியே கொடுத்துட்டான். அல்லேலூயா. வச்சாங்க சொல்லல இல்லையா? ஏன் அவனுக்கு தெரியும், அடுத்து என் சந்ததி என்ன கூடாது, பாதிக்க கூடாது. ஏற்கனவே ஒரு அடி வாங்கிட்டான், ஏற்கனவே ஒரு அடி வாங்கிட்டான், ஒரு சாபத்தை தேவ சமூகத்தை வாங்கிட்டான். அடுத்தது பார்த்தான், நாம் பெற்றெடுக்கிற பிள்ளைக்கு இந்த சாபம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஆபிரகாம் சுதாரித்துக் கொண்டான். ஆண்டவர் பிள்ளை சாதாரண மிருகத்தை பலி கேட்கும்போது அசால்ட்டா இருந்தவன் இவன் பிள்ளை கேட்கும்போது என்ன செய்தான், அப்படியே கொடுத்துட்டான். ஏன் தெரியுமா? ஏற்கனவே ஒரு அடி வாங்கிட்டான். அல்லேலூயா. ஏற்கனவே ஒரு அடி வாங்கிட்டான். யோசித்தான், என் பிள்ளைக்கு வரக்கூடாது, என் பிள்ளை பாதுகாக்கணும், நான் பெற்றெடுத்த பிள்ளை பாதுகாக்கணும். ஆண்டவர் கேட்டதை அப்படியே கொடுத்துட்டான். மறு பேச்சு அவன் பேசவே இல்லை. அதனால கர்த்தர் ஆபிரகாம் சொன்னா, நீ தேவனுக்கு பயப்படும் என்று தேவனை பயப்படுவேன் என்று அடுத்த வார்த்தை சொல்லுங்க, இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. இப்பொழுது அதான் முக்கியம். நீங்க ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நீங்க திருப்பி பார்க்கும்போது கர்த்தர் சொல்லுகிற ஒரு மகிமையான ஒரு காரியம் என்னன்னா, இப்பொழுது அந்த வார்த்தை தான் மேன்மையான ஒரு காரியம். இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அங்கே எழுதி வைக்கிற ஒரு காரியத்தை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு கொடுக்கிற காரியம் அது மேன்மை உள்ளதாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் அது குறைபடக்கூடாது என்பதை நீங்களும் நானும் மறந்துவிடக் கூடாது. வேதத்தை நீங்கள் வாசிக்கும் போது நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு. அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்று செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினாலே நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்ப அறிஞ்சிருக்கிறேன்னு சொன்னார். அல்லேலூயா. இப்பதான் அறிஞ்சிருக்கிறேன். ஏன்? பதினஞ்சாவது அதிகாரத்துல சந்ததிக்கு சாபத்தை சேர்த்து வச்சவன், பதினைந்தாவது அதிகாரத்துல சந்ததிக்கு சாபத்தை சேர்த்து வச்சவன், இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல தன் சொந்த பிள்ளைங்க வாழ்க்கையில சுதாரிச்சு கொண்டான். கர்த்தருக்காக முழுமையாக கொடுத்தவன் தான் நான் சொன்ன இப்ப நான் அறிகிறேன் நீ தேவனுக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லலே இல்லையா? அவன் எவ்வளவுதான் விசுவாசத்தின் தகப்பனாக இருந்தாலும், எவ்வளவுதான் கர்த்தரவன் ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் கர்த்தரை பின்பற்றுகிறவனாக இருந்தாலும், தன்னுடைய தகப்பன், தன்னுடைய தேசம், தன்னுடைய இனம் எல்லாவற்றை விட்டுவிட்டு கர்த்தரை பின்பற்றுகிறவனாக இருந்தாலும், பதினைந்தாவது அதிகாரத்தில் அவன் தவறு செய்தபடினால இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் அதை திருத்திக் கொள்ளுகிறான். இப்பொழுது ஆண்டவனை குறித்து சாட்சிகிறார், நீ தேவனுக்கு பயப்படுகிறான் என்று சொல்லலே இல்லையா? விசாரணை சொல்லலே இல்லையா? இந்த பயம் இருக்கும், கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கும். ஆண்டவர் சொல்ல நம்மளை பார்த்து சொல்லணும். ஏன்னா சந்ததிக்கு ஆசீர்வாதத்தை சேர்த்து வைக்கிற பிள்ளைகளாக இருக்கணும். வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் தான். எனவே தான் இஸ்ரவேல் ஜனங்கள் பிரியமானவர்களே, பஞ்சம் பிழைப்பதற்காக போன ஜனம் இப்பொழுது எகிப்து தேசம் என்ன ஆயிற்று? அடிமைகளாக மாறி போனார்கள். எகிப்து தேசத்தை படிக்கும்போது அறிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் அந்த பஞ்ச காலத்திலே ஆண்டவர் தன்னுடைய ஜனத்தை போஷிக்கும்படியாக, அந்த பஞ்ச காலத்தை தன் ஜனத்தை கைவிடாதபடிக்கு போஷிக்கும்படியாக ஏற்கனவே கர்த்தர் ஒருவனை அனுப்பி வைத்திருந்தார். அல்லேலூயா.
உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. ஏற்கனவே ஒருவனை அனுப்பி வச்சிருந்தார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் என்னதான் ஆபிரகாமுடைய சாபத்தை சுமந்தாலும் அந்த ஜனம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். அல்லேலூயா. அந்த ஜனத்தை போஷிக்கதான் கர்த்தர் ஏற்கனவே யோசேப்பை கர்த்தர் அனுப்பி வைத்திருந்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம். நீங்க வேதத்தை வாசிங்க, நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்று வசனத்தை வாசிக்கிறோம். நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய், என் வாக்கின்படி என் ஜன என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தின் மேல் மாத்திரம் நான் உன்னிலும் நான் பெரியவனாக இருப்பேன். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக ஆக்கினேன் என்று சொல்ல. வேதத்துக்கு பின்னால் வாசிக்கிறது, கர்த்தர் ஏற்கனவே யோசேப்பை எகிப்துக்கு அனுப்பி வைத்தார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. எதுக்கு அனுப்பினாரு? எதுக்கு அனுப்பினாரு? தன் ஜனத்தை கர்த்தர் போஷிக்கும்படியாக. அல்லேலூயா. தன் ஜனத்தை கர்த்தர் போஷிக்கும்படியாக. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஊழியத்தின் வரிசையில நாங்கள் அடிக்கடி பேசுகிற ஒரு வார்த்தை தான். சொல்லுவாங்க, தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பினேன்னு சொல்லுவாங்க, ஒண்ணுமில்லாத இடத்துக்கு அனுப்பினேன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஊழியக்காரன் அனுப்பினாலும் அந்த ஊழியக்காரனை போஷிக்க கர்த்தர் குடும்பத்தை வைத்திருப்பார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. என் வாழ்க்கையில நாங்கள் கற்றுக்கொண்ட காரியம் அது. ஏன் நாங்கள் இருந்தெல்லாம் பிரசன்ஸ் ஏரியாக்கள், ஈரோடு பாண்டிச்சேரி அப்படிப்பட்ட இடம் தான். கர்த்தர் எங்களை போஷிக்கும்படியாக ஒன்றுமில்லாத இடத்துல எங்களை போஷிய கர்த்தர் குடும்பங்களை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தருக்கான. ஒரு நாளும் தம்முடைய ஜனத்தை கர்த்தர் பட்டினியாக இருக்க விடுவது இல்லை. ஒரு நாளும் கர்த்தர் ஜனத்தை அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆபிரகாமுடைய சாபத்தை சுமந்தவர்களாக எகிப்து தேசத்துக்கு போனாலும், அவர்கள் நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தாலும், அந்த ஜனத்தை போஷிக்கும்படியாக, அந்த ஜனத்துடைய தேவையை சந்திக்கும்படியாக ஏற்கனவே கர்த்தர் ஒருவனை அனுப்பி வைத்திருந்தார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம் யோசேப்பு வந்து இவ்வளவு பாடுகள் நடந்து வந்தான் சொல்லு, அவன் பாடுகளை அனுபவித்து வந்தாலும் அவனை கர்த்தர் அனுப்பினது இஸ்ரவேல் ஜனங்கள் போஷிக்கப்படும்படியாக. அல்லேலூயா. அந்த ஜனத்துடைய தேவையை சந்திக்கதான் கர்த்தர் ஏற்கனவே யோசேப்பை கர்த்தர் அனுப்பி வைத்திருந்தார் என்பதை நீங்களும் நான் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. எனவே அடிக்கடி நான் சொல்லுவேன், என் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம், கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்தெடுப்பார் என்று சொன்னார். எந்த சூழ்நிலையிலும் அந்த மனிதனை கர்த்தர் ஒரு நாளும் கைவிடுகிறது இல்லை. அல்லேலூயா. ஒருவேளை பிரியமான விழுந்து கொண்ட நேரம் இருந்தாலும் சரி, ஒருவேளை பிரியமான பாவத்தின் கட்டுகளுக்குள்ளே விழுந்து போட சூழ்நிலை வந்தாலும் சரி, கர்த்தர் ஒரு நாளும் அவனை கைவிடுகிற தேவன் அல்ல என்பதை நீங்கள் நான் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் கர்த்தர் இந்த காரியங்களை அவர் செய்கிறார் என்பதை நாம் அறிந்து யாரை கொண்டாகலாம் தன் ஜனத்துடைய தேவை சந்திக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவன். அல்லேலூயா.
யாரை கொண்டாகிலும் தம்முடைய ஜனத்துடைய தேவையை சந்திக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவன். எலியாவை பாருங்க, ஒரு பெரிய ஒரு தீர்க்கதரிசி தான். என் ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியம் உள்ள ஒரு தீர்க்கதரிசி தான். ஆனா ஒரு பெண்ணை கண்டு ஓடணும். யாரை கண்டு தெரியுமா? யாரை கண்டு தெரியுமா? பெரிய தீர்க்கதரிசி தான். எண்ணூற்றி ஐம்பது பாகல் தீர்க்கதரிசியின் மூலமாக பரத்திலிருந்து அக்கினி இறக்கணும் என்றான். பலிபீடத்தை அக்கினியை இறக்கணும் என்றான். இல்லைன்னு சொல்லல. கர்த்தரை தேவன் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படியான காரியங்களை செய்தவன். நீங்க ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளும்போது அறிந்து கொள்ள முடியும். எல்லா காரியத்தையும் செய்தவன்னா இப்போ ஒரே ஒரு பொம்பளை கண்டு ஓடணும். யாரு தெரியுமா? யேசபேலை கண்டு ஓடணும். யேசபேல் என்கிற ஒரு பெண் ஒரு ராஜ ஒரு ராஜாத்தை கண்டு ஓடுகிறான். பயந்தவன் ஓடுகிற ஒரு சூழ்நிலை வந்த போதுதான் வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் சாரி ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பத்து முதல் பதினைந்து வரையுள்ள வசனத்தை வாசிக்கும் போது அவனை போஷிக்கும்படியாக கர்த்தர் விதவையை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லலையா? அவனை போஷிக்கும்படி அவர் விதவையை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். யோசித்து பார்க்க வேண்டாம். பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நீ எழுந்து
நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் விதவை ஊருக்கு போய் அங்க தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படிக்கு அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அல்லேலூயா. ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான். கர்த்தருக்காக சாதித்தவன், அபிஷேகத்தை மேல மக்கள் இறக்கணும் தான், அக்கினி இறக்கணும் தான். இப்ப ஒரு பெண்ணை கண்டு யேசபேலை கண்டு பயந்து ஓடுறான். ஆண்டவர் சொன்னாரு, நீ சாரிபாத்துக்கு போய் அங்கே தங்கியிரு. அல்லேலூயா. நீ சாரிபாத்துக்கு அங்கே தங்கியிரு. அப்போ எலியா சாரிபாத்துக்கு போறதுக்கு முன்னால கர்த்தர் அங்க யார் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காரு? ஒரு விதவையின் தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எலியாவுடைய தேவை சந்திக்கும்படியாக, எலியாவுடைய தேவை சந்திக்கும்படியாக கர்த்தர் ஒரு பெண்மணி, ஒரு விதவையை கர்த்தர் அங்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எவ்வளவு மேன்மையான தேவன். அதான் நான் சொன்னேன், என் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் ஒரு நாளும் அவரால் கைவிடப்படுவது இல்லை. அல்லேலூயா. யாரை கொண்டாலும் கர்த்தருடைய தேவையை கர்த்தர் சந்திப்பார். யாரை கொண்டாலும் கர்த்தருடைய தேவையை சந்திக்க என் தேவன் வல்லமுள்ள தேவனை மறந்து விடக்கூடாது. அதுதான் கர்த்தர் செய்கிற பலத்த காரியம். எலியாவுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் அதைத்தான் செய்தார். எனவே தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு போவதற்கு முன்பதாகவே எகிப்து தேசத்தை கர்த்தர் பார்வோன் சாரி யோசேப்பை கர்த்தர் அனுப்பி வைத்திருந்தார். அல்லேலூயா. தன் ஜனத்தை போஷிக்கும்படியாக, தன் ஜனத்தை போஷி அந்த பஞ்ச காலத்திலேயும் அந்த ஜனம் தேவனாலே போஷிக்கப்பட்டது. அல்லேலூயா. யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய ஜனம்.
எவ்வளவு பெரிய ஜனம்! அந்த ஜனத்தின் மந்தைகள் எல்லாரும் போஷிக்கப்பட வேண்டும். கர்த்தர் பெரியவர் அல்லேலூயா. அவர் பலத்த காரியங்களை செய்த அந்த ஜனத்துடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். ஆண்டவர் எகிப்துக்கு யோசேப்பு அனுப்பும்போது யோசேப்போட வயது என்ன தெரியுமா? பதினேழு வயது. நீங்க வேதத்தை நீங்க வாசிக்க நீங்க அறிந்துக்கணும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்துல வரும்போது, சாரி ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல வரும்போது வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் அதுதான். இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறோம். யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயதுல தன் சகோதரனு கூட ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டியின் குமாரோடு இருந்து அவருடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு அவன் சொல்லி வருவான். பதினேழு வயசு. பதினேழு வயசுல முதலாவது தன்னுடைய சகோதரனாலே பகைக்கப்பட்டவன் யோசேப்பு. முப்பத்தி ஏழு ஆறு ஏழு எட்டு வசனத்தை வாசிமே அறிந்து கொள்ள முடியும். தன் தன் சொந்த சகோதரனாலே முதலாவது அவன் பகைக்கப்பட்டான். வயது பதினேழு தான். கர்த்தருக்கு பயந்து நடந்தபடினாலே, தன்னுடைய தகப்பனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனை வாழ்ந்தபடினாலே முதலாவது அவன் பகைக்கப்பட்டது தன்னுடைய சகோதரனாலே அவன் பகைக்கப்பட்டான். இரண்டாவது பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது வய வசனத்துல அவனுடைய சகோதரர்கள் அவனை கொலை செய்யும்படியாக ஆலோசனை பண்ணினான். எப்படி அவனை வீழ்த்தி விட, இவன் இனி இருக்கக்கூடாது, இவனை கொண்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, இனி இவனால எந்த ஒரு காரியம் நம்ம நடக்கவில்லை, இவனை அழிச்சிடணும், இனி இவனை வைக்கக்கூடாது. பதினெட்டாவது வசனத்துல பெரிய ஒரு சதித்திட்டம் நடக்கிறது. இருபத்தி எட்டாவது வயசுல பிரியமானவர்களே இஸ்ரவேலுடைய கரத்திலே அவன் விற்கப்படுகிறான். எவ்வளவு தெரியுமா? இருபது வெள்ளி காசுக்கு. இருபது வெள்ளி காசு. இருபத்தி எட்டாவது வசனத்திலே அவன் விற்கப்படுகிறான். வேதத்தை வாசிக்கும் முப்பத்தி ஆறாவது வசனத்துல அவன் போத்திபாருடைய கரத்திலே விற்கப்படுகிறான். எவ்வளவு காலகட்டங்கள் அவன் தாழ்ந்து வரான். தன் வாழ்க்கையில் அவன் பட்ட அனுபவம், சகோதரனாலே பகைக்கப்பட்டான், அவனை கொலை செய்யும்படியான சதித்திட்டம் நடக்கிறது. இனி இவன் நமக்கு தேவையில்லை என்கிற சதித்திட்டம் நடக்கிறது, அழித்து போடுங்கிற சதித்திட்டம் நடக்கிறது. அந்த சதித்திட்டம் நடக்க முடிந்து விடுகிற காரியம் அல்ல. கர்த்தர் தயவு பாராட்டுகிறான். ஏன்னா அவனை எகிப்து என்ன கொண்டு போனோம், இந்த ஜனத்தை போஷிக்க அவனை கொண்டு போனோம். அதற்காக கர்த்தர் செய்கிற காரியம். பகைக்கப்பட்டாங்க, திரும்ப கர்த்தர் கொண்டு போகிறான். அவனை விற்று போட்டார்கள். இஸ்மவேலுடைய கரத்துல இருபது வெள்ளி காசு விற்று போட்டாங்க. அந்த இஸ்மவேலை அவனை எகிப்து தேசத்தை கொண்டு அவனை விற்று போட்டார்கள். இப்ப போத்திபாருடைய அரண்மனையில் இருக்கிறான். பாவம் அவனை தேடி வருகிறது.
போத்திபாருடைய அரண்மனையில பாவம் தேடி வருகிறான். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது முதல் இருபது வரை வசனத்தை வாசிங்க. அருமையான பாவம் அவனை தேடி வருகிறது. பாவத்துக்கு விலகி ஓடுகிறான். அவனுக்கு கிடைச்ச தண்டனை தெரியுமா? சிறைச்சாலை. பாவம் செய்யாதபடிக்கு அவன் நீதியை நடப்பித்த பின்னால் அவனுக்கு கிடைத்த தண்டனை என்ன? சிறைச்சாலை. நல்ல கொஞ்சம் அந்த சிறைச்சாலை நடுவில் வாழ்ந்த போதிலும் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் அவனை விட்டு விலகவே இல்லை. கர்த்தர் அங்கு அவனோடு கூட இருந்தார். அந்த யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி ஏழு வசனத்துல அவனோடு கூட பிரியமானதில்ல ரெண்டு பேர், ஒரு பானபத்திரக்கான ஒரு சுயம்போகியம் சிறைச்சாலைக்குள்ள வருகிறாங்க. அவர்களுக்கு சிறைச்சாலை விளக்கத்தை அவன் கொடுக்கிறதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அந்த விளக்கத்தோடு பார்வோனுடைய தரிசனத்தை அவன் விளக்கினபடினால கர்த்தர் அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக அதிகாரியாக கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. அடிமைத்தனத்துக்குள்ளே போனவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தபடினாலே தனக்கு எத்தனை பாடுகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள் வந்த போதிலும் என் ஆண்டவருக்கு பயந்து அவன் நடந்தபடினாலே கர்த்தர் தேசத்துக்கு அவன் அதிகாரியாக மாற்றினார். காரணம், அவருடைய ஜனத்தை போஷிக்கும்படியாக, அல்லேலூயா, அவருடைய ஜனத்தை நடத்தும்படியாக, அவருடைய ஜனத்தின் தேவைகளை சந்திக்கும்படியாக. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட நம்மை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இதுதான் எகிப்து தேசம். அது அநேக பாடுகளுக்குள்ளே கொண்டு வரும். அது அநேக பாவத்தை செய்யும்படியாக நம்மை தூண்டும். அது கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யும்படியாக தூண்டுகிற ஒரு காரியம். ஆனா எல்லாவித பாவத்தையும் விலகி ஓடும் போது ஒருவேளை அந்த நேரத்தில் பாடுகளும் சோதனை உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நடத்த அவர் வல்லமுள்ள தேவன். ஏன்னா நீங்க அழைக்கப்பட்ட ஜனம், ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம், அவருக்காக கனி கொடுக்கும்படியாக நீங்கள் தேவனாலே தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாக இருந்ததுனால ஒவ்வொரு நாளும் உங்களை போஷிக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஒவ்வொரு நாளும் உங்கள் குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். செய்ய வேண்டிய காரியம் கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். ஆண்டவருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். எலியா தேவனுக்கு பயந்து நடந்தாலும், ஒரு பெண்மணிக்கு அவன் ஓடுகிறவனாக இருந்தாலும் அவனை போஷிக்க ஒரு விதவை கர்த்தர் கட்டளையிட்டு வைத்திருந்தார். அல்லேலூயா. அதே போல்தான் யோசேப்பு கர்த்தருக்கு பயந்து நடந்தபடினால எத்தனை சிறைச்சாலைகள் வந்த போதிலும், அவனுக்கு எதிராக கொலை செய்கிற சதி வந்த போதிலும், அவனை விற்று போடவன் என்ன அவன் தேவனுக்கு விற்று போட்ட போதிலும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். அல்லேலூயா. நல்ல புரிஞ்சுக்கிறானோ? இப்ப நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? அவனுடைய சகோதரர் எல்லாரும் அவனை தேடி வராங்க. அல்லேலூயா. யார் அவனை கொலை செய்யணும்னு நினைச்சாங்களோ அவங்க எங்கதான் வந்தாங்க? அவனை தேடி தான் வந்தாங்க.
யார் யோசேப்பு எனக்கு தேவையில்லைன்னு சொன்னாங்களோ அவங்க யோசேப்பை தேடி வந்தாங்க. கர்த்தர் அந்த காரியங்களை செய்தார். வேதம் ஏசாயா இல்லையா, எவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். அல்லேலூயா. இதை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஒருவேளை அது நமக்கு விரோதமான காரியமாக இருக்கலாம், ஒருவேளை அது நமக்கு விரோதமான ஒரு சம்பவமாக இருக்கலாம், அதை செய்கிறவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம். காலம் ஒன்று உண்டு, கர்த்தர் அவர்களை நம்மை தேடி வர செய்வார் என்பதை ஒரு நாள் மறந்துவிடக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தர் அந்த அளவுக்கு நம்மை உயர்த்துவார். கர்த்தர் அந்த அளவுக்கு நம்மை மேன்மைப்படுத்தார். கர்த்தர் ஒரு நாள் நம்மை விட்டு விடுகிற தேவன் அல்ல. தன்னுடைய ஜனத்தை மோசேயை கர்த்தர் இவ்வளவு காரியங்களை அந்த ஜனத்துக்காக செய்வார் என்று சொன்னார். பிரியமானவர்களே, பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தமாகிய ஆண்டவராக இயேசுவின் ரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்பட்ட அவராலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனம் நாம். நமக்காக எவ்வளவு ஒரு பக்தி வைராக்கியமுள்ள தேவனாக இருப்பார். அல்லேலூயா. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அவர்கள் ஜனம்தான். நம்ம யாரு? நாம் பிள்ளைகள். அவர்கள் அவருடைய ஜனம் தான், பிள்ளைகள் அல்ல, நாம் பிள்ளைகள். அந்த ஜனத்துக்கு அவர் வைராக்கியம் பாராட்டம் சொன்னான், பிள்ளைகளுக்காக அவர் இறங்கி அவர் நிற்பார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தருடைய காரியம். எனவே பிரியமான வாழ்கிற நாட்கள் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்கிற நாட்கள் கர்த்தருக்கு பயப்படுற பயத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்கிற நாட்கள் கர்த்தருக்கு பிரியமான செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் எல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களை நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் இந்த நாள் நமக்கு தரும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து கொண்டு சொல்லுமா. கர்த்தர் அவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.